வணக்கம் மக்களே, இப்போ நாம் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக வெள்ளியங்கிரி மலைக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்த வண்டியை வந்து பார்க்கிங்கில் விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம நடைப்பயணம் தொடங்கலாம். அப்படியே நம்ம கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே அன்னதானத்தையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மலையேற்றத்தை தொடங்கலாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வரணுன்னா மெயினாக அவங்க உடல் தகுதி கம்பல்சரி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஈசனோட அருள் கம்பல்சரி வேணுங்க. அவரோட அருள் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கணும். அவர் அவன் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அப்போது சிவன் நினச்சா மட்டும்தான் நம்ம மேலே வந்து அவரை போய் பார்க்க முடியும். அதனால் அவரை வணங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட உடல் பலத்தையும் உடல் வலிமையும் மன தைரியத்தையும் நம்ம ஏற்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மலையேற்றத்தை தொடங்கலாங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா கடைங்க இருக்கும். இங்கே இருக்க கடை இங்கே இருக்கிற கடைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். முடிஞ்சாலும் நீங்கள் வரும்போது வாங்கிட்டு வந்துடுங்க. அப்படி வர முடியாத பட்சத்தில் இங்கே இருக்கிற ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம், பிஸ்கட் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டார்ச்சு அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம போயிட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம மலையேற்றத்தை தொடங்கலாங்க. முக்கியமாக ஒன்று சொல்லணும் என்னென்னு கேட்டிங்கன்னா,
வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலைக்கு வந்திருக்கோம். வெள்ளியங்கிரி மலையிலேருந்து கரெக்டாக இப்போ போய் அன்னதானம் சாப்பிட்டுட்டு, சரி முதல்ல சாமியை கும்பிட்டு அப்புறம் அன்னதானம் சாப்பிட்டுட்டு அப்புறம் மலையேற ஆரம்பிக்க போகிறோம். அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிங்க. இவங்க தான் ஏறுற ஆளுங்க. இன்னும் பின்னாடி நாலு பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களும் வந்ததுக்கப்புறம் மொத்தமாக சேர்ந்து ஏறுவோம். அப்பன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
வாங்க மக்களே, நம்ம போய் இப்போ சாப்பிட்டுட்டு அன்னதானம் பார்த்திங்கன்னா இங்கே இருபத்தி நாலு மணி நேரம் போட்டுட்ருப்பாங்க. அதனால் இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே எப்போ வந்தாலும் எந்த நேரத்தில் வந்தாலும் இங்கே உணவு கொடுத்துட்ருக்காங்க. நல்ல விஷயம். நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம மலையேற்றத்தை தொடங்கலாம். வாங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி நல்ல நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு குச்சியை வந்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா இந்த குச்சி ஒன்று மட்டும்தான் நம்ம கூட கடைசி வரைக்கும் வரும். குச்சியோட விலை பார்த்திங்கன்னா வெறும் முப்பது ரூபா தான். அதனால் எடுத்துகிட்டு குச்சி எடுத்துகிட்டு மேலே வந்துட்டு சாமியை சாமி கும்பிட்டு அந்த குச்சியை தயவுசெய்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. அதுதான் வந்து நல்லது. இவங்க ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா வரும்போதே பார்த்திங்கன்னா எல்லா குச்சியும் தூக்கி போட்டுட்டு போயிடுறாங்க. அப்படி செய்யாதீங்க. அதனால் ஏன்னா அந்த குச்சி பார்த்திங்கன்னா அதுதான் நம்மளுடைய மூணாவது கால், ஓகேங்களா? சிவன் வந்து நம்ம கூட வர மாதிரிங்க. அதனால் அந்த குச்சியை தயவுசெய்து மலை ஏறிட்டு நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருங்க.
ரைட் பா, டீம் ரெடி, மேட்ச் ஸ்டார்ட். எவன் எங்க உட்கார போறான்னு போக போக தெரியும்.
இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை பாத்துட்டீங்கன்னா தலைவர் வந்து புதுசா வந்திருக்கிறாரு, எல்லாரும் பாத்துக்கங்க.
ஹாய்
முதல் முறை வராரு, ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
ஆமாம், ஃபஸ்ட் டைம்.
எத்தனை வருஷம் ஆசை?
இது பிறந்ததுலேருந்தே ஆசை, ஆனால் நிறைவேறல. இப்போ தான் நிறைவேற்றணும் வேண்டிட்டு வந்திருக்கேன்.
ஓகே, அப்பா நிறைவேற்றுருவாப்புல. தம்பி நீங்கள் எத்தனை வாட்டி வரீங்க?
நான் நாலாவது ட்ரிப் வரேன்.
நாலாவது ட்ரிப் வரீங்களா? தம்பி நீங்கள் முதல் டைமா?
நான் முதல் டைம்.
ஏறிடுறீங்களா? ஓகே
ஏறிடலாம்.
சார், நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.
ஃபர்ஸ்ட் டைம்.
எத்தனை வருஷம் ஆசை இங்கே வரணும்னு?
ரொம்ப வருஷம் ஆசை, ரொம்ப வருஷம் ஆசை நிறைவேறும்.
ரொம்ப வருஷம் ஆசை. இந்த வருஷம் நிறைவேறிடும். ஓகே, நன்றி, வணக்கம்.
நாங்கள் மூணு பேரும் ஃபஸ்ட்டு தான்.
ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய.
Starting
அப்படியே எல்லாம் ஒன்று தான் ஒன்று தான் இருக்கப்பா. இவங்க தான் நம்ம கூட பயணம் பண்ணுறாங்க நைட்டு. ஓகே, அனைவருக்கும் வெள்ளி வெள்ளியங்கிரி ஆண்டவரின் அருள் கிடைக்கட்டும். சொல்றீங்களா? சரி, எல்லாம் தான் இருக்கா? எல்லாம் கட்டு, எல்லாம் உள்ள இருக்கீங்களா? பாத்துங்க. சொல்லுங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நம சிவாய, நம சிவாய. வாங்க. குதிரா
எல்லாரும் மூஞ்சியும் இப்ப பாத்துங்க. நாங்க அடுத்த வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஒன்னாவது மலையில போயிட்டு இந்த மூஞ்சி எல்லாம் எல்லாம் வந்து கரெக்டா சேருதான்னு பார்ப்போம். யார் யார் மூஞ்சில எப்படி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
எல்லாம் நல்ல முறையில ஏறுவோம், சிவனை பார்த்துட்டு வருவோம்.
வெற்றி நமதே.
மலையேற்றத்தின் போது இந்த செக்கிங் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மலையேற்றுவாங்க.
இல்ல பால் கொடுத்தவர் ஏதாவது இருக்கா? புரியல.
இங்கே வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் எடுத்துகிட்டு வராதீங்க, தீப்பெட்டி எடுத்துகிட்டு வராதீங்க. அதே மாதிரி தீப்பற்றக்கூடிய பொருட்கள் எதுவும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. நம்ம வனத்தை வந்து நம்ம தாங்க பாதுகாக்கணும். நம்ம கொடுக்குற அந்த மூணு மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த மாதிரி நம்மக்கிட்ட கொடுக்குறாங்களோ அதே மாதிரி அந்த வனத்தையும் மலையையும் அதே மாதிரி நம்ம அந்த விலங்குகளுக்கு நம்ம படைத்திருவோம்.
ஏய், சூரியன் வரப்போகுது, பார்த்துங்க.
சூரியன் வரப்போகுது. சூரியன் வந்து ஆமாம், சூரியன் வந்துருப்போகுது. வரட்டு வரட்டும்.
சூரியன் வரப்போகுது.
நீ அந்த பக்கம் போ.
ஆ,
சூரியன் வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வெள்ளியங்கிரி மலை உச்சிக்கு வந்தாச்சு.
ஏய், இல்லை போய் ஒரு கட்டி போட கரெக்டாக எப்படி ஓட்டு தூக்கம்.
வெள்ளியங்கிரி டாப்ல இருக்கிறோம், மலை உச்சியில இருக்கிறோம், ஏழாவது மலையில இருக்கோம். எங்க பாருங்க, ஏழாவது மலை.
எப்படி நீ சரக்கு அடிக்காம தூங்க மாட்டேன்.
ஏழாவது மலை.
என்ன போய் சரக்கு
பகவானை பார்க்க போறோம். அப்படிதான் பகவானை பார்க்க போறோம்.
ஏ சூரியன் வரப்போகுதா?
வாங்கி அடிச்சுட்டு தூக்கம்
வியூ பாயிண்ட பாருங்க எப்படி இருக்குன்னு.
எந்த லேட் ஆகுது?
இதுதான் ஆளு கண்ட வாயில் போட்டு கிளம்பு.
பாபா, சரியான குளிர்.
முட்டாய் இல்லடா இது.
என்ன மச்சான் இது?
கடுக்கு முட்டை வாங்கணுமே நான் பேப்பர்.
எங்கே இருக்குன்னு மட்டும் பாருங்க.
இது இருக்கு.
இந்த பாறை கடையில் தான் நைட் படுத்திருந்தோம். காலையில்
இதுல
இதுல இருந்து ஒரு மரத்தை பிடிங்கிட்டு போயிருப்போம் வீட்டுக்கு.
எங்களை எடுங்க.
எடுத்துருங்க பாருங்க.
ஆய். வணக்கம், வந்தனம், நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நாங்க அங்க கூட்டம் சேர்ந்துறோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே வரும்போது வெயிட் அதிகமாக எடுத்துகிட்டு வராதிங்க. ஒரு பாட்டில் வாட்டர் பாட்டிலில் ஒரு லிட்டர் தண்ணி கேன் எடுத்துக்கங்க மெயினாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து சுனையில் குளிச்சுட்டு மாற்றுறதுக்கு ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்துக்கங்க போதும். அளவுக்கு அதிகமாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தூக்க முடியாதுங்க, கால் வலி அதிகமாக இருக்கும். அதனால் உங்களால் எவ்வளோ தூக்கிட்டு வர முடியுமோ அந்த வெயிட்டு மட்டும் தூக்கிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு வெயிட்டை குறைச்சிருங்க. என்ன கேட்டிங்கன்னா ஒரே ஒரு வேட்டி, ஒரு துண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஜர்க்கின் மாதிரி போட்டுக்கோங்க போதும், இந்த குளிரை தாங்கிறதுக்கு மட்டும். அப்புறம் வாட்டர் பாட்டில் ஒன்று கம்பல்சரி வேணுங்க. அப்புறம் நடுவில் பசிச்சதுன்னா மினிமம் ஒரு ஒரு அஞ்சு சப்பாத்தி அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துக்குங்க பசிக்கு. அப்படி முடியாத பட்சத்தில் பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுங்க. பிஸ்கெட் பாக்கெட்டு கவரை கீழே விட்டுட்டு பிஸ்கெட்டை மட்டும் பேப்பரில் மடித்து மேலே எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த அழகான வனத்தை நம்ம அழகாகவே பார்த்துப்போம், அழகை ரசிப்போம். அதனால் நம்ம வந்து இந்த மூணு மாதத்தில் வந்து இங்கே வந்து குப்பைகளையோ இல்லை பிளாஸ்டிக் பொருட்களையோ நம்ம போட்டுட்டு போயிட்டோம்னா அது இங்கே இருக்கிற உயிரினங்களுக்கு தான் அது பேராபத்தாக முடியும். அதனால் நம்ம வந்து இந்த அழகையும் அப்பன அப்பனோட ஈசன் அருளையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அனைவரும் வீட்டுக்கு செல்வோம். மனதைரியம் உள்ளவர்கள், உடல் தகுதி உடையவர்கள் ஒரு முறை இம்மலையை வந்து பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல தண்ணி வருங்க. மெயினாக சொன்னையில் வந்து தண்ணி வரும். முதல்ல பார்த்தீங்கன்னா முதல் மலை வெள்ளை விநாயகர் தாண்டி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பாம்பாட்டி சொன்னை பாம்பாட்டி குகைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சொனை இருக்கும். அந்த சொனையில் தண்ணி பிடிச்சி குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பாம்பாட்டி குகை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மூணாவது மலை ஏறி மூணாவது மலை எண்டில் பார்த்தீங்கன்னா கைத்தட்டி சொனை இருக்குங்க. கைத்தட்டி தண்ணிலையும் சொனையிலையும் தண்ணி வரும், அங்கேயும் தண்ணி பிடிச்சிக்கலாம். அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஆறாவது மலையில் தான் தண்ணி கிடைக்கும். அதனால் கைத்தட்டி சுனையிலே தண்ணியை எடுத்துகிட்டு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாவது மலை ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சுனையில் தண்ணி வரும். அங்கே தண்ணி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே ஏழாவது மலை ஏற ஆரம்பிக்கலாம். மேலே போய் அப்பன் ஈஸ்வரனை நம்ம தரிசிச்சுட்டு வரலாங்க. வந்தீங்கன்னா ஏழாவது மலையோட அழகை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி அந்த அழகை சுற்றி ரசித்து பார்த்துட்டு அது முடிஞ்ச அளவு சன்செட் பார்க்குற மாதிரி.
இன்னும் கொஞ்ச நேரம் மூச்சு மூச்சு தம் கட்டு. இன்னும் கொஞ்ச நேரம், ஏன் இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் எடுக்கல. மூச்சு தம் கட்டு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இங்க பாருங்க.
ஓம் நம சிவாய.
ஏழாவது மலையோட அழகை ரசிங்க. அங்கே பாருங்கள், அப்படின்னு பச்சை பசேர்னு இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த குருவிகளோட சத்தம் பார்த்தீங்கன்னா அப்படின்னு அவ்வளோ இனிமையாக இருக்குங்க கேட்குறதுக்கு. இதை வந்து ஒரு முறையாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும். உடல் பலம் உள்ளவர்கள், மனப தைரியம் உள்ளவர்கள், அப்பன் அருள் ஈசன் அருள் பெற்றவர்கள் கண்டிப்பாக இத்தலத்துக்கு ஒரு முறை வந்து தரிசிக்க வேண்டிய ஒரு ஒரு தலம். கண்டிப்பாக வாங்க. ஏழாவது மலை கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இறங்குங்க. ஏன்னா ஃபுல்லாக மணல் பகுதினால கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இறங்குங்க. இதுதாங்க ஆண்டி சுனை. இந்த சுனையில் வரும்போது நாங்கள் நாலு மணிக்கு வந்தோம். அதனால் காலைல வீடியோ எடுக்க முடியல. அதனால் ஆறு மலை தாண்டி வந்தாலும் நமக்கு அந்த களைப்பு தெரியாமல் இருக்கணும்னா இந்த சுனையில் வந்து மூணு முறை நல்லா முக்கி எழுந்திரிச்சிங்கன்னா அந்த கை கால் வலி, உடம்பு வலி அனைத்தும் போயிடும். அதுக்கப்புறம் ஏழாவது மலை ஏறுறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க. உடம்பும் மனதும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வலுப்படும், பலப்படும். அதனால் ஆண்டி சுனையில் குளிக்காமல் வந்துடாதீங்க, குளிச்சுட்டு வாங்க. அது உடம்பு எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் சரி, அந்த ஆண்டி சுனையில் அவ்வளோ ஒரு மகி மகிமை இருக்குங்க. அப்போ ஈசனையும் வணங்கிட்டு அடுத்து ஏழாவது மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் அஞ்சாவது மலை இறங்கி வந்தாச்சுங்க. இன்னும் நாலாவது மலை, மூணாவது மலை கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் வெயிலுக்கு முன்னாடி இறங்கிடுங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் இறங்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் இறங்கி வர முடியும். ஏன்னா நீங்கள் ஏன்னா மேலேயே நீங்கள் ஏழு மணி எட்டு மணி மேலே லேட் ஆகிடுச்சின்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஒன்று ரெண்டாவது மலை, மூணாவது மலை, ஒன்றாவது மலைக்கெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகிடுங்க. மதியானம் பன்னெண்டு ஒரு மணி ஆகிடும். அந்த மாதிரி டைமில் மாட்டிக்கிட்டிங்கன்னா வெயில் பயங்கரமாக அடிக்கும். நிழல் வந்து கம்மியாக தாங்க. ஏன்னா மழை இலையுதிர் காலம்ன்றனால மரத்தில் இலையெல்லாம் இருக்காது. அதனால் வெயில் பயங்கரமாக அடிக்கும். பார்த்து கொஞ்சம் சீக்கிரம் இறங்கி வந்துடுங்க.
ஆஹா, அங்கே அங்கெல்லாம் போனால் மாட்டிக்கும்.
நைட் டைம் கிளம்ப காலைல போயிட்டு காலையில் வெள்ளனா சாமியை பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இறங்கி வந்துடுங்க. அதே மாதிரி இங்கேருந்து மேலே பொருள் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்களா. ஆனால் அங்கே மேலே வந்து ரேட் ஜாஸ்தி தாங்க. ஏன்னா அதுக்கு காரணம் வந்து இவங்களோட உழைப்பு இருக்குங்க. அதனால் மேலேயே கூழ், மோர், தர்பூசணி, லெமன் சோடா இது எல்லாமே இவங்க இங்கேருந்து ஏற்றிட்டு போகிறதுல தாங்க இருக்குது. அதனால் நீங்களும் ஒரு முறை குடிக்கலாங்க, தப்பில்லை. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு வாழ்வாதாரமாக இருக்கும். நன்றி.
ஹாய், இப்போ வெள்ளியங்கிரி மலை போயிட்டு சக்ஸஸாக போயிட்டு கீழே இறங்கி நடந்து வந்துட்டோம். ஆனால் ஏறும்போது பார்த்தீங்கன்னா இருக்கிற கஷ்டம் இறங்கும் போது டபுள் மடங்காக இருக்குது. தயவு செய்து யாராவது யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு அந்த மாதிரி யாராவது பார்த்துட்டு வந்து தயவு செய்து யாரும் ஏறாதீங்க. இது உங்களுக்கு ஒரு கைண்ட்லி ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் போகும்போதே ஒரு சில அசம்பாவிதங்கள் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கீழே விழுந்துட்டாங்க, உருண்டு உருண்டு கீழே விழுறாங்க. நானே இந்த மலை ஏறணுங்கிறதுக்காக ரெண்டு மாசமாக இதுக்கான ப்ராக்டிஸ்லாம் பண்ணி மூச்சு பயிற்சிலாம் பண்ணி எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு தான் இந்த மலை ஏறினேன். ஆனால் என்னாலேயே திரும்பி என்னாலேயே இந்த மலை ரிட்டன் இறங்க முடியல. காலையில் ஒம்பது மணிக்கு இறங்க ஆரம்பித்தது எனக்கு சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடுச்சு இறங்குறதுக்கு. அங்கங்கே நின்று நின்று தான் இறங்கினேன். ஸோ தயவு செய்து யாரும் இன்ஸ்டாவும் யூடியூப் பார்த்துட்டு வராதிங்க. அப்படியே வரணுங்களுக்கு ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா பக்தியோடவும் அதுக்கப்புறம் நல்லா உடம்ப ரெடி பண்ணுறது நல்லா எக்ஸசைஸும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்க தயவு செய்து.
உடம்ப ரெடி பண்ணிட்டு
இதான் என்னோட கைண்ட்லி ரிக்வஸ்ட்டு.
இன்னொன்று அவன் அருள்.
கண்டிப்பாக அவன் அருள் இருந்தால் தான் நீங்கள் அவனை பார்க்கவே முடியும். ஸோ நீங்கள் அவன் அருளை ஃபஸ்ட்டு வாங்குங்க, அதுக்கப்புறம் உங்கள் உடம்ப ரெடி பண்ணுங்க, அப்புறம் போய் சாமியை பாருங்க.
அவனருளாலே அவன் தாள் வணங்கி விட்டாங்க.
Okay, bye.